வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். வாக்காளர் பதிவு செய்யப்படாமையால் வாக்குரிமையை இழக்கும் நிலை. கம்பகாவில் பல பகுதிகளில் இன்று பத்து மணித்தியால நீர் விநியோக தடை. மன்னார் காற்றாலை மின்சார திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி எடுத்த அதிரடி முடிவு. இஸ்ரேல் ரஷ்ய மோதல் பகுதிகளில் பாதுகாப்பு படையினர் அத்துமீறல், ஐநா எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பல்வேறு காரணங்களினால் வாக்காளர் பதிவு செய்யப்படாமையால் அவர்கள் தங்களது வாக்குரிமையை இழப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். ஹட்டன் டிக்கோயா நகர சபை மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் ஆணைக்குழுவின் இலத்திரனியல் சேவை தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வின் பின்னரே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள வாக்காளர்கள் இலகுவாக தேர்தல் ஆணைக்குழுவின் சேவையை பெறும் வகையிலேயே தற்போது இலத்திரனியல் சேவை முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் சனத்தொகைக்கு மேலதிகமாக கையடக்க தொலைபேசி பாவனை அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே அதனை பயன்படுத்தி அடிப்படை உரிமையான வாக்களிப்பு உரிமையினை பெறுவதற்கான பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று பத்து மணித்தியால நீர் விநியோக தடை அமுலாக்கப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. இன்று காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த நீர் விநியோக தடை அமுலாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நிட்டம்புவ, கந்தகேன, மாபகொல்ல, கஸ்தனியா, பின்னகொலவத, கொலவத, கெரகதனியா, ரன் புகுனுகம, ரன் புகுனுகம வீடமைப்பு திட்டம், படலிய, அத்தனகல்ல, பஸ்யால, ஊருபொல, திக்கந்த, மிவிட்டிகம்மான, ப இம்புள்ள, மடலானா, பக்கல்ல, அவல, கலல்பிட்டிய மற்றும் எலமுள்ள ஆகிய பிரதேசங்களில் இந்த நீர் விநியோக தடை ஏற்படுத்தப்பட உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின்சார திட்டத்தின் செயற்பாடுகளை ஒரு மாதத்திற்கு தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் சாதக பாதக நிலைமைகளை மீளாய்வு செய்யும் நோக்கில் ஒரு மாதத்துக்கு தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யா உக்ரைன் இடையான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இப்போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ரஷ்ய ஜனாதிபதி புடினுடன் நாளை பதினஞ்சாம் தேதி ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அமைதி ஒப்பந்தத்தின்படி சில நிலங்களை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டியது இருக்கும். இரு நாடுகளுக்கும் நில பரிமாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். இதற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறியதாவது: போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் மீதமுள்ள முப்பது சதவீதத்திலிருந்து உக்ரைன் விலக வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புடின் விரும்புகிறார். உக்ரைன் தனது கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களில் இருந்து விலகாது. அது அரசியலமைப்பிற்கு முரணானது. எதிர்கால ரஷ்ய படையெடுப்பிற்கு ஒரு ஊக்கமாக மட்டுமே செயல்படும் என தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.